ஃப்ளாக்ல ஃபர்ஸ்ட் கலர் ஆரஞ்சு.
ஃபிளாக்ல second colour I am white.
ஃப்ளாக்ல third colour I am green. Orange, white, green. நாங்கள் மூணு பேரும் ஃப்ளாக் கலர்.
நானும் தான் ஃபிளாக்ல மூணு கலர்ல ஒரு கலர் நானும் யூஸ் பண்ணிருக்கேன். நான் மட்டும் என்ன இளிச்சவாயா? நானும் ஒயிட்ல ஒரு ஷேடோ ஒயிட் யூஸ் பண்ணிருக்கேன்.
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. ட்ரெஸ் போடுறது பெருசு இல்லை, அதன்படி நடக்கிறது தான் பெருசு. சரி, நாம் இப்போ ஒரு கேம் விளையாடலாமா? கூழாங்கல் வச்சு நாம் ஒரு ஃப்ளாக் மாதிரி ரெடி பண்ணலாமா? கலர் கலராக சூப்பராக இருக்குல்ல? Pink colour, violet colour, blue colour, green colour, yellow colour, orange கலர்னு கலர்ஃபுல்லாக இருக்குது தெரியுமா? இதை நாம் இப்போ நமக்கு கொடிக்கு தேவையானது ஃப்ளாக் என்னென்ன கலர்? ஆரஞ்சு, ஒயிட், க்ரீன், அங்கே சென்டரில் ப்ளூ. இந்த மூணு கலர் மட்டும் இப்போ நம்ம சூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேலே ஆரஞ்சு வச்சாச்சு, நடுவில் ஒயிட் சூஸ் பண்ணியாச்சு, லாஸ்ட்டில் க்ரீன் கலர் வச்சாச்சு. அடுத்து கம்பம் ரெடி பண்ணலாம். அதுக்கு நம்ம எல்லோ கலர் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஆஃபின் சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ண. ஆஃபின் சீக்கிரமாக வை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும் தெரியுமா ஃபினிஷிங். நம்ம இந்தியா ஃப்ளாக்ல சூப்பராக இருக்குது.
அனி, நவீனா, நீங்களும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நம்ம சூப்பரா ஃபினிஷ் பண்ணிடலாம்ல. குயிக்காவும் ஒர்க் முடிஞ்சிரும்ல. வாங்கப்பா.
பார்டர் மாதிரி எல்லோ கலரில் சுற்றி நம்ம வச்சுட்டு நம்ம நடுவுலேயே வேறு கலர் கொடுத்து டிசைன் பண்ணோம்னா இன்னும் பார்க்க அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும் ஃப்ளாக். ஆமாம், உண்மையிலே சூப்பராக இருக்கே. ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கே. குட்டி குட்டி கூழாங்கல் வச்சு நம்ம அழகாக ஃப்ளாக் பண்ணிட்டோம்ல. இன்னும் நம்ம ஸ்கூல்லெல்லாம் இன்னும் அதிகமாக நம்ம மிஸ்ஸுங்கெல்லாம் அதிகமாக ஒர்க் பண்ணி கோலம் போட்டு கொடி ஏற்றுவாங்கல்ல நாளைக்கு. பிளாக்கி ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக அழகாக வந்திருக்கு பாரேன். நம்ம வீட்டில் இதை செஞ்சு பார்க்கறது ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நம்மளுடைய ஃப்ளாகு, நம்ம இந்தியா கொடி, நம்ம இப்படி செஞ்சு பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்குது.
அடுத்து நான் ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி நான் செய்ய போறேன். அப்படி ஒரு ஐடியா இருக்கு. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன் இது மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு. என்னோட மைண்டுக்கு என்னென்ன வருதோ அது மாதிரி நான் டிசைன் பண்ண போறேன்.
சாரு, அப்படி என்னதான் பண்ண போற? எங்களுக்கெல்லாம் ஒரே டென்ஷனா இருக்கே. சாரு எதுவுமே சொல்லாம என்ன டிசைன் பண்ண போறா, என்ன கிஃப்ட் பண்ண போறா அப்படின்னு ரொம்ப டென்ஷனா இருக்கு சாரு. என்னன்னு சொல்லிட்டு தான் வரேன். என்னன்னு சொல்ல சாரு?
அவசரப்படாத நவீனா, நான் பண்ணுறதை நீ பார்த்துட்டு தானே இருக்கேன். பாரு, உனக்கே புரியும். லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கோடு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே ஒரு கொம்பு மாதிரி நான் வரைஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறமா நடுவிலெல்லாம் பாக்ஸ் போட்டு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி நான் ரெடி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு கலரிங் கொடுக்கலாம். நம்ம ஃப்ளாக் கலரை நம்ம சூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் தான் மேலே இருக்கும். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு நல்லா ஃபினிஷ் பண்ணிக்கலாம், ஃபில் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக க்ரீன் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் கொடுத்தோம்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். ஃப்ளாக் காம்பினேஷன் வந்துடும். மேலே ஆரஞ்ச், சென்டர் ஒயிட், லாஸ்ட்டாக க்ரீன். சூப்பராக இருக்குது. அடுத்து நான் சென்டரில் அந்த அசோக சக்கரம் நான் வரைஞ்சிக்கிறேன். அப்போ தான் கொடி பார்க்க நம்ம கொடி சூப்பராக இருக்கும். அதுதான் அழகே கொடிக்கு. இதுதான் நம்ம கொடியோடைய அடையாளமே. மேலேயும் டிசைன் பண்ணிக்கலாம், ஃபுல்லாக கலர் பண்ணிக்கலாம்.
சாரு, சூப்பரா டிரா பண்ணிருக்கியே ஃபிளாக்கு. அடுத்து என்ன பண்ண போற? ரொம்ப அழகா இருக்கே இதுவே. இன்னும் நீ என்னென்னமோ பண்ணணும்னு சொல்றியே, ரொம்ப சூப்பரா இருக்கே.
அடுத்து ஃபுல்லும் இது மாதிரி அவுட்லைன் கொடுத்துக்கிட்டோம்னா பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து இப்படி உள்ளே ஓப்பன் பண்ணி இங்கே நம்ம ஃப்ளாக் ஒன்று வரைய போகிறோம்.
சாரு, ஃபிளாக் நீ சூப்பரா வரையற. ஒரு பிளானோட தான் நீ வந்திருக்கியா? ஒரு பிளான் பண்ணி தான் நீ கிஃப்ட் வரையறேன்னு சொன்னியா? ரொம்ப சூப்பரா பண்றப்பா சாரு.
இன்னும் வெயிட் பண்ணி ஃபினிஷிங் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் நீங்களே அசந்து போயிடுவீங்க.
என்னால வாய வச்சுட்டு கம்முனே இருக்க முடியல சாரு. நீ பண்றது அவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
அவ்வளோதான், ஃப்ளாக் வரைஞ்சாச்சு. இன்னும் கீழே கோடு கோடாக போட்டுட்டு அதுக்கப்புறம் கலரிங் பண்ணுற வேலை தான். கலரிங் பண்ணி முடிச்சிட்டா அதுக்கப்புறம் ஃபைனலை மட்டும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நாம் ரிபப்ளிக் டேன்னு சொல்லி எழுதிடலாம். ஏன்னா January 26 republic Day. நாம் அதை எழுதுனாதான் நல்லா க்யூட்டாக இருக்கும். REPUBLIC, Republic Day. I love India. India தான் என்னுடைய அன்பு தேசம். நவீனா, எனக்கு கலரிங் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? பொதுவாகவே எனக்கு ட்ரா வரைகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்முடைய ஃப்ளாக் வரைகிறதுக்கு நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணிகிட்ருக்கேன் தெரியுமா? அடுத்து நான் ஃப்ளாக் கலர் சூஸ் பண்ணி மேலே ஃபஸ்ட்டு ஆரஞ்சு. எப்பயுமே நம்ம கொடியில் ஃபஸ்ட்டு கலர் ஆரஞ்சு. அந்த கொடியை ஆரஞ்சு கலர் நம்ம யூஸ் பண்ணி அது ஃபுல்லும் நான் ஃபினிஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் அடுத்த கலர் நான் சூஸ் பண்ணுவேன். இது மாதிரியே நம்ம ஃப்ளாக் ரெடி பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்முடைய க்ரீட்டிங்ஸ் கார்டு ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ஃப்ளாக் ரெடி ஆயிடுச்சு. அவுட்லைன் கொடுத்தாச்சு, ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நம்ம இப்படி மடித்தோம்னா இது மாதிரி வந்துடும். ஓப்பன் பண்ணால் ஃப்ளாக் தெரியும், மூணுனா கிஃப்ட் தெரியும். கிஃப்ட்டுக்குள்ளார ஃப்ளாக் இருக்கிற மாதிரி.